தேவனுடைய மகாபரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்று நாம் ஜெபிக்கும் மாவட்டம் ராமநாதபுரம், தொகுதி திருவாடானை, வாக்காளர்கள் 2,99,606 பேர். நாம் ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கிற மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் அன்பும் நிறைந்த நல்ல பரலோக பிதாவே, அப்பா, ஒரு விசையாய் மன்னித்து உம்முடைய இரத்தத்தினால கழுவி சுத்திகரித்து எங்களை நீதிமான்களாகவும் கரைத்திரையற்றவர்களாகவும் மாற்றியிருக்கிற தேவதயவுக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, எங்களை உம்மை போல் மாற்றும்படிக்கு ஆண்டவரே எங்களுக்கென்று ஆண்டவரே கொடுக்கப்பட்டிருக்கிற பரிசுத்த ஆவியானவருக்காக நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, இந்த தேர்தலை உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, தேர்ந்தெடுக்கப்படும் தலைவர்கள் ஆண்டவரே நல்ல பாதுகாப்பு அவர்களுக்கு உண்டாகட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நல்ல ஆரோக்கியம் உண்டாகட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். எப்பொழுதும் ஞானமாய் செயல்பட ஞானம் நிறைந்த ஆலோசகர்களால் எப்பொழுதும் சூழப்பட்டிருப்பார்களாக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவரீர் ஆண்டவரே நல்ல ஞானம், நல்ல பாதுகாப்பு, நல்ல ஆரோக்கியம் அருளி ஆண்டவரே உம்முடைய ஜனங்களை நேர்த்தியாய் செம்மையாய் நடத்த தேவையான கிருபை ஆண்டவரே அவர்களுக்கு அருளப்படட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். கரத்தில் கொடுக்கிறோம், நன்றி சொல்லுகிறோம் அப்பா. நாட்டினுடைய பன்முகத்தன்மை எந்த சூழ்நிலையிலும் சிதையாதபடிக்கு ஆண்டவரே ஒற்றுமையை ஓங்கி வளர செய்ய ஆண்டவரே அப்பா ஒரு நல்ல ஆட்சி கர்த்தர் ஏற்படுத்தி கொடுத்து ஆண்டவரே அப்பா ஆட்சியாளர்களுக்கு தேவையான பலனும் தேவையான சத்துவமும் கர்த்தர் நீர் அருளி உங்கள் பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்துகிறதற்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம், நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, ஆளுகை செய்து வழிநடத்தி ஆண்டவரே மேன்மையான மகத்துவமான காரியங்களை செய்கிறதற்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி சொல்லுகிறோம் அப்பா. ஆண்டவரே அப்பா, இந்த தொகுதியில் தரமான கல்வி, சுகாதாரம், போக்குவரத்து, ஆண்டவரே வேலை வாய்ப்புகள் மேம்படுத்தப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, திரளான ஜனங்கள் ஆண்டவரே உம்மிடத்தில் வந்து ஜீவனுள்ள தேவனை அறிந்து கொள்ள ஆண்டவரே அப்பா இவர்களுக்கு வழிவாசல்கள் ஏற்படுத்தப்பட்டு உம்முடைய பரிசுத்த நாமத்தின் மகிமைக்கென்று ஜீவிக்க ஆண்டவரே அப்பா ஒரு கிருபை அருளப்படட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். கரத்தில் கொடுக்கிறோம்ப்பா, ஆசீர்வதியும் பொறுப்படும். சகல துதிகன மகிமை செலுத்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்திலே ஜெபித்து ஜெயங்களை சுதந்தரிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பரலோக பிதாவே, ஆமென். இணைந்து ஜெபிக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.